Hi guys, இப்போ இந்த பெட்டு மேலே அந்த கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக உட்காந்துட்டு பார்த்தீங்களா கொசு, அதை நல்லா பார்த்துக்கோங்க. நான் அது பின்னாடி என்ன வேலை செய்யும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மோஸ்ட்லி எனக்கு எல்லாருமே கால் பண்ணி கேட்குறது என்னென்னா, பேகு போட்டு முடிச்சிடுறாங்க. ஒரு 10 நாள் ஆயிடுது அந்த பேகு, அதில் நல்லா மைசீலியம் ஸ்ப்ரெட் ஆயிடுது. ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அங்கங்கே மைசீலியம் பார்த்தீங்கன்னா கட் ஆகிட்டே இருக்குது ப்ரோ, என்ன ரீசன்னே தெரியல, எப்படி கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு என்கிட்ட மோஸ்ட்லி கேட்குறாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த பேக்கில் பாருங்கள், மைசீலியம் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்ப்ரெட் ஆகின இடத்துல அப்படியே கட்டு கட்டாயிருக்கு. ஸோ இது என்ன ரீசன்னா, அந்த முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா கொசு, அதுதான் இதுக்கு காரணமே. என்ன ஆகுனா, அந்த கொசு பார்த்திங்கன்னா பேக்கு பேக்கு மாறி மாறி போய் முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ முட்டை வைக்கும்போது அதில் இருக்கிற லார்வா பார்த்திங்கன்னா அந்த மைசீலியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டே இருக்கும். ஸோ சாப்பிட்டுட்டே இருக்கிறனால தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த லேயர் கட் ஆகிட்டே இருக்குது. ஃபுல் வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Bye guys.